தமிழகத்தின் துணை முதல்வர் Udhayanithi Stalin இன்று தனது 48வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். கடந்த 2008ஆம் ஆண்டு திரைப்பட தயாரிப்பாளராக திரையுலகில் கால்பதித்த Udhayanithi Stalin அதைத் தொடர்ந்து கதாநாயகனாகவும் நடித்து கவனம் பெற்றார். திரையுலகில் பரபரப்பாக இயங்கி வந்த உதயநிதியின் அரசியல் பயணம் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தொடங்கியது. மாநிலம் முழுவதும் பிரச்சாரம் செய்த உதயநிதி ஒன்றிய பாஜக அரசின் மக்கள் விரோத நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்தார். குறிப்பாக கையில் செங்கல்லுடன் எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து அவர் அடுக்கிய கேள்விகள் அரசியல் கிரவுண்டில் அடிக்கப்பட்ட சிக்சர்களாக மாறின. திமுகவின் அடிப்படை பலமே அக்கட்சி தலைவர்களின் பேச்சுதான். அண்ணா, கலைஞர், நெடுஞ்செழியன் என ஒரு நீண்ட மரபு உண்டு. இடி முழக்கமாக ஒலிக்கும் எதிர்குரலுக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள். ஆனால் உதயநிதியின் பேச்சுகளில் அடுக்குமொழி வசனங்களோ திசைகளை அதிர வைக்கும் சந்தங்களோ கிடையாது. முழுவதும் எளிமையான வார்த்தைகளின் தனக்கே உரித்தான கிண்டலுடன் அவர் வைக்கும் வாதங்கள் மக்களால் மட்டுமல்லாமல் பல அரசியல் தலைவர்களாலும் ரசிக்கப்படுகின்றன. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டியிட்டு 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அடுத்த 1.5 ஆண்டுகளில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்றார். வாரிசு அரசியல் எனும் விமர்சனங்கள் தன் மீது வைக்கப்பட்ட போது அதற்கு செயல்களால் பதில் அளிப்பேன் என தெரிவித்திருந்தார். கொரோனா காலத்தில் தனது தொகுதி மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை சொந்த செலவில் வழங்கியது, மட்டாங்குப்பத்தில் 800 வீடுகளுக்கு மின் இணைப்பு வழங்கியது, தொகுதியைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான நலத்திட்டங்கள், தொகுதி மக்களின் குறைகளை தீர்க்க செயலி என எம்எல்ஏவாக ஜொலிக்கிறார் உதயநிதி. செஸ் ஒலிம்பியாட் போட்டி, பள்ளி மாணவர்களுக்கான முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் என விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் கவனம் பெற்று வருகிறார். நீட் தேர்வு, குடியுரிமை திருத்தச் சட்ட மசோதா என பாஜக அரசின் மக்கள் விரோத செயல்பாடுகளையும் அவர்களின் கொள்கைகளையும் விமர்சிக்க தவறவில்லை. சனாதனம் குறித்த உதயநிதியின் பேச்சே இதற்கு சிறந்த உதாரணம். கட்சியை அமைப்பு ரீதியாக பலப்படுத்துவதே ஓர் அரசியல் கட்சியின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஆட்சி, பொறுப்பு ஆகியவற்றை தாண்டி உதயநிதியின் கட்சி செயல்பாடுகள் இந்திய அளவில் கவனம் ஈர்த்து வருகின்றன. ஊராட்சி ஒன்றியம் தொடங்கி நகர, மாநகர அளவிலும் புதிய உறுப்பினர் சேர்க்கையை துரிதப்படுத்தி வருகிறார் உதயநிதி. குறிப்பாக இல்லந்தோறும் இளைஞரணி மூலம் குக்கிராமங்களிலும் திமுகவை பலப்படுத்தி வருகிறார். எந்த இடத்தில் அதிமுக இன்று தோற்கிறதோ அந்த இடத்தில் திமுக தன்னை வலிமைப்படுத்திக் கொண்டே வருகிறது. அதற்கு உதயநிதியின் முயற்சிகளும் முக்கிய காரணம் என்பதை மறுத்துவிட முடியாது.